தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் நாகப்பட்டினத்தில் காச நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசு செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 120 காசநோய் நோயாளிகளுக்கு ONGC சார்பில் சமூக பொறுப்பு நிதியின் கீழ் பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, துவரம் பருப்பு, கொண்டை கடலை, சத்துமாவு அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகங்களை அதன் தலைமை பொது மேலாளர் கிரிராஜ் திவான் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் விஜயகுமார் ஆகியோர் வழங்கினர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய காசநோய் மருத்துவத்துறை துணை இயக்குனர் முருகப்பா, நாகை மாவட்டத்தில் காசநோய் உயிரிழப்பு என்பது 8% தற்போது 1% குறைந்துள்ளதாக தெரிவித்த அவர், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் ஊட்டச்சத்தினை காசநோயாளிகள் முறையாக எடுத்துக்கொண்டால் 0% அதனை முறியடிக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
காவேரி அசட் இணைந்து நடத்தும் காசநோய் ஊட்டச்சத்து வழங்கும் விழா. இவ்விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் மருத்துவ கல்லூரி டீன் மிஸ்டர் ஆர் விஜயகுமார் சார் அவர்களையும், நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கும் doctor MD V Krishnakumar district health officer அவர்களையும், திருமதி பவானி முதல்வர் செவிலியர் பயிற்சி மையம் மக்களுக்காக செய்து கொண்டு இருக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், கடந்த மாதம் இங்கு உள்ள கவர்மெண்ட் ஸ்டேடியத்தில் ஒரு வாட்டர் ATM அமைத்து கொடுத்திருக்கிறோம். எதுவாக இருப்பினும் அவர்களுக்கு ONGC முழு மூச்சிலே இந்த பகுதியிலே தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டு இருக்கிறது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வாறு தேவைப்படும் நலத்திட்ட உதவிகள் நேரடியாக எங்களுடைய கண்காணிப்பிலே வந்து எடுத்துக்கொண்டு அதை செவ்வனே செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வழங்கும் விழா இதை பற்றி டாக்டர்கள் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. ரொம்ப இதாக பார்த்தீங்கன்னா இது 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வழங்கப்படும். 3 மாசமும் நீங்க தொடர்ந்து அந்த பயனாளிகள் அதுக்குள்ள மாத்திரைகள் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, சரியான உணவு முறையை எடுத்துக்கணுங்கிறதா எங்களோட நோக்கம்.
காசநோயால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஏற்கனவே நம்ம மாவட்டத்தில் தான் அதிகமாக வந்து நம்ம மாநிலத்திலேயே nagapattinam மாவட்டத்தில் தான் அதிகமாக காசநோய் கண்டறியும் நபர்களை கண்டுபிடிச்சு அவங்கள வந்து உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டு மேலும் அந்த தாக்கம் வந்து பரவாமல் இருக்கிறதுக்கு பல வகை வந்து பல வழியில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து முதல் நன்றி வந்து நம்ம டிடிடிபி சாருக்கு நான் தெரிவித்துட்டு அவருக்கும் அவர் குழுவுக்கும் தெரிவித்துக் கொண்டு சிவிர் அந்த மாதிரி ஒரு விழா வந்து கடந்த ஒரு 6-7 மாசமா நம்ம வந்து அனுசரிச்சுட்டு இருக்கோம். இந்த நிக்ஷய் சிவிர் இந்த அனுசரிப்பில் வந்து நாள்தோறும் சொல்லப்போனால் வந்து அனைத்து வட்டங்களும் தாலுக்கா இந்த மாதிரி எல்லா இடத்துல போயிட்டு வந்து நம்மளோட மொபைல் வேன் இருக்கு, எக்ஸ்ரே எடுக்க வேன் இருக்கு. அதே மாதிரி நம்ம பிளாக் லெவலில் வந்து இந்த மாதிரி ஆரம்ப அறிகுறிகள் சொல்லுவாங்க. அதாவது காய்ச்சல், இருமல், ஒரு 2 வாரத்துக்கு மேலே தொடர்ச்சியான இருமல், சளி, அதே மாதிரி காய்ச்சல், மாலை நேரத்தில் வந்து காய்ச்சல் இருந்தால், அதே மாதிரி பசி இன்மை, அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஈவினிங் ஆனால் காய்ச்சல் வர்றதுக்கான ஒரு இது அறிகுறிகள் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால் உடனே இந்த மாதிரி கேம்ப் முகாம்களில் வந்து அவங்க அந்த அறிகுறிகள் கொண்டு நம்ம மருத்துவர்கள் அதை பரிசோதனை செய்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்ரே மூலியமாக நம்ம கண்டறிஞ்சிட்டு வரோம். சொல்லப்போனால் இப்போ நம்மளது வந்து சிபி நேட் இன்ஃப்ரா, அதே மாதிரி உபகரணங்கள், வண்டி, இந்த மாதிரி தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம பாதிப்பு அடைந்த நபர்களையும் அவங்களோட ஊட்டச்சத்து இதை வந்து அருமையாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் ஊட்டச்சத்து வந்து ரொம்ப இன்றியமையாதது. எல்லாருக்குமே தான் ஊட்டச்சத்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து முக்கியமாக இந்த காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முக்கியமாக ரொம்ப தேவை. சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து ஒரு சமச்சீர் உணவு வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி புரதச்சத்து வந்து நிறைய நிறைய எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு சராசரியான ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1.2 கிராம்லேருந்து 1.5 கிராம் வரைக்கும் அவங்களோட பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சொல்லப்போனால் ஒரு 45லேருந்து 60 கிராம் புரோட்டீன் புரதச்சத்து வந்து எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா வந்து நம்ம காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம மருந்துகள்லாம் எடுத்துட்டு இருப்பீங்க. அது போக கூட வந்து இந்த ஊட்டச்சத்து வந்து சமச்சீர் உணவு தான். ஊட்டச்சத்துனாவே சமச்சீர் உணவு வந்து பேலன்ஸ்டு டயட் தான் எடுத்துக்கணும். அதனால வந்து உங்க உணவு முறையிலேயே வந்து முக்கியத்துவத்தை கொடுத்து அதுக்குண்டான இதை நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எடுத்துக்கணும். அதே போல்.
உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். எல்லாம் நல்லா சௌரியமான சத்தான உணவாக சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கணும்.
நம்ம ஊர் எப்போதுமே.
டிபி பொறுத்த வரைக்கும் மித்த இன்ஃபெக்ஷன் மாதிரி இன்ஃபெக்ட் ஆனதும் டிசீஸ் வராது. ஸோ இந்த ஹாலில் இருக்க நீங்கள் மட்டும் இல்லை, ஸ்டேஜில் இருக்க எங்கள் எல்லாருக்குமே கூட தான் டிபி இன்ஃபெக்ஷன் இருக்கும். டிபி இன்ஃபெக்ஷன் வந்துட்டால் டிபி வந்துருந்தது அர்த்தம் கிடையாது. இன்ஃபெக்ஷன் எல்லாருக்குமே தான் இருக்கும். பட் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து டிசீஸாக ப்ரோக்ரஸ் ஆகணும்னா ஏதாவது ஒரு விஷயம் வேணும். அதுக்கு அந்த பாக்டீரியாத்துக்கு ஏதாவது ஒரு ஃபேக்டர் வேணும். எதில் உங்களோட இம்யூனாலஜிக்கல் ஸ்டேட்டஸ், எதிர்ப்பு நோய் எதிர்ப்பாற்றல் வந்து குறைவாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் வந்து டிசீஸாக மாறும்.
அதுக்கு முக்கிய எடுத்துக்காட்டு வந்து டயபிட்டிஸ், ஹெச்ஐவி எல்லாம் இந்த மாதிரி வரும்போது உங்களோட இம்யூனிட்டி குறையும் போது, செல் மீடியேட்டட் இம்யூனிட்டி குறையும் போது, உங்களுக்கு எதிர்ப்பாற்றல் குறையும் போது வரும். அடுத்த முக்கியமானது வந்து நியூட்ரிஷன். ஸோ அது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து டிபி பேஷண்ட்ஸ் எல்லாருமே வந்து மால் நியூட்ரிஷன் நரிஷ்டு பேஷண்ட் தான் இருப்பாங்க. அதாவது சரியான சத்தான உணவு சாப்பிடாத பேஷண்ட்டாக தான் இருப்பாங்க. போதுமான புரதச்சத்தும் கலோரி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் வந்து நோயாக மாறுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வந்து நல்ல ஊட்டச்சத்து இருந்து நம்ம சுகர் கண்ட்ரோல் பண்ணாலே இந்த இன்ஃபெக்ஷன் டிசீஸ் ஆகாது. அதே மாதிரி இந்த டிசீஸ் ஆனவங்களுக்குமே இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். நீங்கள் டயபிட்டிஸோடு இருந்தீங்கன்னா கரெக்டாக சுகர் கண்ட்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா சீக்கிரம் க்யூர் ஆகும். அதே மாதிரி நீங்கள் என்ன தான் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டாலும் நிறைய புரோட்டீன் உங்களுக்கு தேவை, புரதச்சத்து உங்களுக்கு நிறைய தேவைப்படும். ஸோ இந்த உணவு பாக்கெட்டில் எல்லாமே புரதச்சத்து உணவு தான் இருக்குது. கொண்டக்கடலை இருக்குது, துவரம் பருப்பு இருக்குது, ராகி இருக்குது, சத்து மாவு இருக்குது, அயனுக்கு பேரிச்சம்பழம் இருக்குது, பாதாம் நட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நம்ம டிபி பேஷண்ட்டுக்கு சீக்கிரம் க்யூர் ஆகிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் தான் அங்கே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு மாதத்துக்கு 600 நோயாளிகள் வீதம் 3 மாதத்துக்கு 1800 நோயாளிகளுக்கு ஓஎன்ஜிசி தர போகிறாங்க. இது தர்றது பெரிய விஷயம் இல்லை. இதை வந்து நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்கணும். கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டாதான் நீங்கள் சீக்கிரம் ரெக்கவர் ஆவீங்க. மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு வந்து பலனே இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து நம்ம நாகப்பட்டினத்தில் வந்து காசநோயாளிகள் இறப்பு ரொம்ப குறைவு. நம்ம டிஹெச்ஓ சார் சொன்னது மாதிரி மாநிலத்திலே ரொம்ப குறைவு, 0.1% தான். நம்ம 1% கீழே இருக்கோம். மாவட்ட ஸ்டேட்டோட ஆவரேஜ் 4% மேலே இருக்குது. ஸோ அது காரணம் என்னென்னா நம்ம வந்து கரெக்டான டைமில் டிசீஸை கண்டுபிடிக்கிறோம், ரொம்ப அட்வான்ஸ் வரைக்கும் கொண்டு போகாமல். அதே மாதிரி கண்டுபிடிச்ச பேஷண்ட்டை வந்து இந்த nagapattinam ரொம்ப சிக்காக இருந்தாங்கன்னா இனிஷியலாகவே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சாதாரண மாத்திரை போடுற நோயாளிகள்லாம் மாத்திரை கொடுத்துட்றோம். இல்லை இந்த நோயாளிகளுக்கெல்லாம் வந்து தங்கி சிகிச்சை பண்ணணும்னா அவங்கள மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் போட்டுட்டு அவங்களோட அந்த மோசமான உடம்பு கண்டிஷன் வந்து ரெக்கவர் ஆகிற வரைக்கும் அட்மிஷனில் வச்சுருந்து சரி பண்ணி தான் திரும்ப மாத்திரை கொடுத்து வீட்டுக்கு அனுப்புகிறோம். அதே மாதிரி உங்களை இப்போ பீரியாடிக்காக அவங்க வந்து உங்களை ஃபீல்டில் வந்து கண்காணிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து டேஞ்சர் சைன் இருந்ததுன்னா உடனே திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் மட்டும்தான் வந்து நம்மளோட இறப்பு சதவீதம் வந்து போன வருஷம்லாம் 8% தான் இருந்தது. இப்போ வந்து 1% கீழே குறைஞ்சி.